தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான ஜெயம் ரவி கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது மனைவியுடனான விவாகரத்து குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வெளியிட்டு அறிவித்த சம்பவம் திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்து ஆர்த்தி அவருடன் பேச பலமுறை முயற்சித்தேன், பேச முடியவில்லை, விவாகரத்து முடிவு அவராக எடுத்தது என ஆர்த்தி அறிக்கை வெளியிட்டிருந்தார். மேலும் நடிகர் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி இவர்களது விவாகரத்துக்கு பாடகி கெனிஷா தான் காரணம் என செய்திகள் வெளியானதைத் தொடர்ந்து அவர் கூறியது, ஜெயம் ரவிக்கும் தனக்கும் இருக்கும் நட்பு என்பது புரொஃபஷனல் மட்டும்தான், அவர் என்னுடைய நண்பர், அப்புறம் கிளையண்ட், அவ்வளவுதான் என கூறியிருக்கிறார். அவர்கள் விவாகரத்துக்கு நான் காரணம் என சொல்கிறார்கள், அது முற்றிலும் பொய். நான் ஒரு மனநல ஆலோசகர். அவர் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிவிட்டுதான் என்னிடம் வந்தார். இனி என்னை இதில் இழுக்காதீர்கள், எனக்கு வேலை இருக்கிறது எனவும் பாடகி கெனிஷா கூறியிருக்கிறார். தற்போது சென்னை திரும்பிய ஜெயம் ரவி தன்னுடைய வீட்டிற்கு சென்றபோது உள்ளே விடாமல் ஆர்த்தி வெளியே அனுப்பியதாகவும், இது குறித்து சென்னை காவல் நிலையத்தில் ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தியின் பேரில் புகார் அளித்துள்ளதாகவும், தன்னுடைய கார் மற்றும் உடைமைகள் அனைத்தையும் ஆர்த்தியிடம் இருந்து மீட்டுத் தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.